ஒரே நாளில் ஒரே இரவில் இருபத்தி ஐந்து மாடுகள் பறிமுதல். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் பொதுமக்களுக்கு இடையூறாக சாலைகளில் மாடுகள் திரிவதால் வாகன ஓட்டுநர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பல்வேறு இடையூறுகள் ஏற்படுவதாக தொடர்ந்து மாநகராட்சி நிர்வாகத்திற்கு புகார்கள் தெரிவிக்கப்பட்டு வந்தது. கடந்த வாரம் முப்பத்தி ஐந்து மாடுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் உத்தரவின் பெயரில் மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா ஆலோசனையின்படி நகர் நல அலுவலர் டாக்டர் சரோஜா மேற்பார்வையில் சுகாதார அலுவலர் ராஜபாண்டி தலைமையில் சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் பணியாளர்கள், மாநகராட்சி பணியாளர்கள் ஆகியோர் வியாழக்கிழமை இரவு ஒரு மணி அளவில் பாலிரோடு அரசு பாலிடெக்னிக் முன்பு சாலைகளில் திரிந்த எட்டு மாடுகளை பறிமுதல் செய்தனர். அதன் பின்பு முத்தையாபுரம், முள்ளக்காடு, ஸ்பிக் நகர் ஆகிய பகுதிகளில் சாலைகளில் இரவு நேரத்தில் போக்குவரத்திற்கு இடையூறாக திரிந்த பதினேழு மாடுகளை பறிமுதல் செய்தனர். மாநகராட்சி அதிகாரிகள் இரவில் நான்கு மணி நேரம் தொடர்ந்து போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த பதினேழு பெரிய மாடுகளையும் எட்டு கன்னுக்குட்டிகளையும் பறிமுதல் செய்து மாநகராட்சி கோசாலையில் கொண்டு அடைத்தனர். பிடிக்கப்பட்ட மாடுகளுக்கு மாநகராட்சி சார்பில் நாத்து மற்றும் பல வகை உணவுகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. பறிமுதல் செய்யப்பட்ட மாடுகளை மாநகர் நல அலுவலர் டாக்டர் சரோஜா, சுகாதார அலுவலர் ராஜபாண்டி ஆகியோர் நேரில் சென்று மாடுகளை பார்வையிட்டு மாடுகளுக்கு தேவையான உணவுகளை உடனுக்குடன் வழங்க வேண்டும் என்று அங்கு பணியில் இருந்த பணியாளர்களுக்கு உத்தரவிட்டனர். இது பற்றி மேயர் ஜெகன் தெரிவிக்கையில், பொதுமக்களுக்கும் வாகனங்களுக்கும் இடையூறாக மாநகர பகுதிகளில் மாடுகளை சாலைகளில் திரிவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. தொடர்ந்து இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டால் மாடுகள் பறிமுதல் செய்யப்பட்டு தென்காசியில் உள்ள கோசாலைகளில் ஒப்படைக்கப்படும் என்று மேயர் ஜெகன் தெரிவித்துள்ளார். ஒரே நாளில் நடு இரவில் இருபத்தி ஐந்து மாடுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மாடுகளை பறிமுதல் செய்யும் போதும் பறிமுதல் செய்து வந்த பின்பும் மாநகராட்சி அதிகாரிகளை ஆளுங்கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்களும் ஆளுங்கட்சி மாமன்ற உறுப்பினர்களும் மிரட்டுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.